நாரைக்காக சிவபெருமான் ஓடோடி வந்து ஆட்கொண்டு அதற்கு முக்தியும் கொடுத்தார் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா. மதுரையில ஒரு காலத்துல ஒரு பொற்றாமரை குளம் வந்து தெற்கு பகுதியில இருக்கு. இந்த பொற்றாமரை குளத்துல ஒரு நாரை வசித்து வருது. இந்த பொற்றாமரை குளம் மழை இல்லாததுனால வற்றி போக அங்கிருந்து புறப்பட்டு அந்த நாரை வேறொரு குளத்துக்கு போயிருது. அந்த குளத்துலதான் எப்போதும் முனிவர்கள் வந்து குளித்துட்டு ம மதுரை புராணத்தையும் சோமசுந்தர கடவுளுடைய புராணத்தையும் வாசிச்சுட்டு அங்கிருந்து போய் சொக்கநாத பெருமானை வழிபடக்கூடிய ஒரு வழக்கமான குளமா இருக்கு. இந்த நாரை வாழ்ந்துட்டு வந்தபோது சில முனிவர்கள்லாம் வந்து சோமசுந்தர கடவுளுடைய பெருமையெல்லாம் பேசிக்கிட்டே அந்த குளத்துல குளிக்க போறாங்க. அப்படி குளிக்க போனவங்க மீது நிறைய மீன்கள்லாம் வந்து துள்ளி குதித்து விளையாடுது. இந்த சோமசுந்தர கடவுளுடைய புராணத்தையும் மதுரை புராணத்தையும் கேட்டுக்கொண்டே இருந்த இந்த நாய்க்கு மெய்ஞானம் கிடைக்க ஆரம்பிச்சது. நாம் வந்து செய்வதெல்லாம் தவறு அப்படிங்கிற மாதிரியான அறிவு வந்து அதற்கு கிடைச்சிருது. இந்த மீன்கள் எல்லாம் முனிவர்கள் மீது பட்டு விழுந்தது இல்லையா, இந்த மீனை இதற்கு மேல் நான் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி சபதம் எடுத்துக்குது இந்த நாரை. அப்படி சபதம் எடுத்ததுனால எப்படியாவது சோமசுந்தர கடவுளை தரிசித்து விட வேண்டும்னு சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு மதுரை கோயில்ல இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்திற்கு வந்து சேருது இந்த நாரை. இப்படி வந்த நாரை பதினைந்து நாட்கள் உணவே உட்கொள்ளாமல் சிவபெருமானை நினைத்து தவம் மேற்கொள்ளுது. சிவபெருமான் பதினைந்தாவது நாள் வந்து இந்த நாரையை ஆட்கொண்டு இந்த நாரைக்கு முக்தியும் கொடுக்கிறாரு. அதோடு மட்டுமல்லாமல் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிற போது அந்த நாரை சொல்லுது, என்னை போல என்னுடைய இனத்தை சார்ந்த எந்த நாரையாவது தங்களை நினைத்து வரம் இருக்க ஆசைப்படும், ஆனா இந்த மீனை பார்த்து சில சமயம் வந்து மனம் தடுமாறி போகுது, அதனால இந்த மதுரை பொற்றாமரை குளத்துல மீன்களே இல்லாத ஒரு நிலை இருக்கணும்னு சொல்லி இந்த நாரை கேட்டுக்குது. கேட்ட உடனே சிவபெருமான் அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு. இன்றைக்கும் மதுரையில இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி பொற்றாமரை குளத்துல எந்த மீனும் இருக்காது அப்படிங்கிறது ஐதீகமா இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஊர் மதுரையா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.